ராம்குமாரின் உறவினர்கள் தற்பொழுது மீனாட்சிபுரத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த தகவல்களை நேரலையில் தர காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் சுடலை. அவரோடு பேசலாம். சுடலை, சொல்லுங்க, தற்பொழுது நடைபெற்றிருக்கும் சாலை மறியல் குறித்து விரிவாக சொல்லுங்க சுடலை.
அதாவது சென்னை புழல் சிறையில் நேற்றைய தினம் விசாரணை கைதியாக இருந்த ராம்குமார் தற்கொலை செய்து கொண்ட அந்த தகவல் அறிந்த உடனே அவருடைய நெல்லை மாவட்டம் செங்கோட்டையில் உள்ள அந்த மீனாட்சிபுரத்தில் உள்ள அந்த கிராமம் வந்து சோகத்தில் மூழ்கிவிட்டு அவருடைய உறவினர்கள் வந்து மிகுந்த சோகத்தில் இருந்த சூழலில் இன்று காலை அதாவது அவருடைய இறப்பில் வந்து மர்மம் இருப்பதாக கூறி நீதி விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும், அவர் எப்படி இறந்திருக்க, அவர் வந்து தற்கொலை செய்வதற்கு வாய்ப்பில்லை என்பதை வலியுறுத்தி அவருடைய ராம்குமாரின் தாய் மற்றும் அவருடைய உறவினர்கள் தற்பொழுது செங்கோட்டையிலிருந்து பண்பொழி செல்லக்கூடிய அந்த சாலையில் சாலை மறியல் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக ராம்குமாரின் தாய் புஷ்பம் அவர்கள் நம்முடைய இந்த இருக்காருன்னு கேட்கலாம். அம்மா வணக்கம்மா, நேற்று வந்து எப்போ அவங்க வந்து தற்கொலை செய்து கொண்டா சொன்னாங்க?
எங்களுக்கு தெரியாது. நான் காட்டுக்கு போயிட்டோம்ல, டிவியில் சொல்லியிருக்காங்க. நான் காட்டுக்கு ஆடு மேய்க்க போயிட்டேன். ஆடு மேய்க்க போயிட்டு ஒரு 5 மணிக்கு தான் தெரியும் எனக்கு. 6 மணிக்கு தான் தெரியும்.
6 மணிக்கு தான் வீட்டுக்கே வருது.
ஆமாம், 6 மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்கு பிறகு தான் பிள்ளை இப்படி பண்ணிட்டாங்கன்னு தெரியும். ஆமாம்,
அதாவது கடைசியாக வந்து நீங்கள் ராம்குமாரை எப்போ சந்திச்சிங்க? அப்போ உங்கள்கிட்ட எப்போ என்னெல்லாம் பேசினார்?
என்னட்ட ஒன்றும் பேசல. ஏம்மா அப்படின்னா சாமி நடுங்கம்மான்னா ஆட்டுமுன்னு சொல்லியிருக்கோம் நாங்கள்.
அவர் வந்து தற்கொலை செய்து சொன்னதா சொன்னாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என் பிள்ளை சொல்லவே இல்லை. அப்படி செய்வோம்னு நான் சொல்லவே இல்லை. தற்கொலை அங்கே என்ன இந்த இதாக இருக்குது தற்கொலை செய்யறதுக்கு? இவங்க வேணும்னு செஞ்சுட்டாங்க என் பிள்ளைய. ஆமாம், தற்கொலை செய்யறதுக்கு என்னது அங்கே உள்ள தனியாக அடைச்சி போட்டாங்க, எப்படி என் பிள்ளை தற்கொலை செய்யும்? இவங்க செய்யணும்னே செஞ்சுட்டாங்க என் பிள்ளைய. ஆமாம், திட்டம் போட்டால் செஞ்சுட்டாங்க என் பிள்ளைய. குட்டாளியை பிடிக்க முடியலை. என்ன குட்டாளியை பிடிக்க முடியாமல் என் பிள்ளைய பிடிச்சி திட்டம் போட்டு.
எங்களுக்கு நீதி கிடைக்கணும், இல்லாட்ட நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
சரி, இப்போ ராம்குமாரின் சகோதரி இப்போ நம்முடைய இருந்திருக்க கேட்கலாம். இப்போ என்ன கோரிக்கை முன்னிறுத்துமா நீங்கள் சாலை மறியல் இருக்கீங்க? இப்போ அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
எங்கள் அண்ணன் தற்கொலை பண்ணலை, இது கொலை தான். அவன் அந்த அளவுக்கு கொலையில. எங்களுக்கு நீதி கிடைக்கணும், எங்கள் அண்ணனுக்கு நியாயம் கிடைக்கணும். இல்லாட்ட இந்த ரோட்டை விட்டு நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்.
அவனே
குடும்பத்தோட தீ குளிச்சாலும் சரி, இதை விட்டு எந்திரிக்க மாட்டோம்.
அதில் அடாக்கி அவனும் போயிட்டான். அதே மாதிரி அடாக்கி எல்லாரும் தீ வந்துடுவோம். எங்கள் குடும்பமே தீ ஆகும். ஆமாம், என்னன்னு நியாயம் தெரியாமல் நாங்கள் இதை விட்டு எந்திரிக்க மாட்டோம்னு சொன்ன மாதிரி யாரும் மண்ணெண்ணெய் தூக்கிட்டு வர சொல்லி இங்கே நான் இந்த நடு ரோட்டே தீ வந்துடும். அவனே போயிட்டான். எப்படியா அந்த தங்கம் அவனவே நான் விட்டுட்டேன். இப்போ நாங்கள் என்ன? ஆமாம், இன்னும் 2 பொட்டை பிள்ளை இருக்குது. அந்த பொட்டை பிள்ளை நாங்களும் இங்கே தீ வச்சுருவோம். ஆமாம், கொல்லட்டும்.
அதாவது இவர்கள் வந்து நீதி விசாரணை வேண்டும், அவருடைய இறந்ததில் வந்து மர்மம் நீடிக்கின்றது, அவனை நீதி விசாரணை வேண்டும், சிபிஐ விசாரணை வேண்டும், அதற்கு உத்தரவிட்டால் மட்டுமே தாங்கள் இந்த இடத்தில் இருந்து செல்லும், தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட போவதாக அவருடைய உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று அதிகாலை 1 மணிக்கு ராம்குமாரின் தந்தை இங்கிருந்து சென்னை சென்று கொண்டிருக்கிறார். அவர் அங்கு சென்று வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு அதன் பின்னரே அவர்கள் உடலை பெற்றுக் கொள்கிறார்களா அல்லது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட பின்னர் தான் அங்கிருந்து உடலை பெற்றுக்கொண்டு வருகிறார்களா என்ற கூடிய முழு விவரங்கள் தெரிய வரும். மோகன்.
நன்றி, உங்களுடைய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.